நம்மால் ஒரு இடத்த கட்டி அது உள்ளே ஒன்று வச்சு இதுதான் அவர் அப்படின்னா நீங்கள் நம்புறீங்களா? எங்கும் நிறைந்தவர் ஒரு கட்டடத்துக்குள்ளே போய் உட்காந்துக்குவாரா? அப்படியே உட்கார்றவர் கல்லா உட்காருவாரா? பஞ்சலோகமாக உட்காருவாரா? இதெல்லாம் யார் உருவாக்குறது? மனிதன் உருவாக்கி கொண்டிருக்கிறார் கடவுளை. கடவுள் உருவாக்கிய மனிதன், மனிதன் உருவாக்கிய கடவுள். நீங்கள் கடவுளால் உருவாக்கப்பட்டவைகளில் கடவுளை தேடுவீர்களா, அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்டவைகளில் நீங்கள் கடவுளை தேடுகிறீர்களா? கடவுளால் உருவாக்கப்பட்டவைகளையெல்லாம் கடவுளாக கருதுங்கள், நீங்கள் கடவுளாகலாம். மனிதர்களால் உருவாக்கிய கடவுள்களை நீங்கள் தேடினால் நீங்கள் கல்லாகலாம், மரமாகலாம், செம்பாகலாம், இரும்பாகலாம், பித்தளையாகலாம், தங்கமாகலாம். அவ்வளோதான். நான் சொல்லலை, ஒரு பாட்டு ஒன்றும் இல்லை. கடவுள் ஏன் கல்லானான்? மரம் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. மனம் கல்லாக போனதுனால தான் கடவுள் கல்லாயிட்டாரம்பா. அப்போ இனிமேல் நம்முடைய மனதை என்ன செய்யணும்? கரையை வச்சு அன்பாக வந்துட்டோம் சொன்னால் கடவுள் அன்பாக வந்துடுவார் இல்லையா? இதுதான் அன்பின் வழி. அன்பின் வழி அது உயர்நிலை, உயிர்நிலை. எவ்வளோ பெரிய விஷயம் அன்பின் வழி அது. அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ். அன்பினால் எல்லாம் ஆகும். அன்பு செயல் வேண்டும். வள்ளல் பெருமான் சொல்றார், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை ஏம்பிவிடல் வேண்டும். ஆறு உயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். நான் என் மனைவி மேலே மட்டும் இல்லை, என் பிள்ளைங்க மேலே மட்டும் இல்லை, எதிரிட்ட எந்த உயிராக இருந்தாலும் அதன் மீது நான் அன்பு காட்டுதல் வேண்டும். இது எங்கேயா போய் படிக்கணுமா? இதுக்கு ஏதாவது பள்ளிக்கூடம் இருக்கா? தெளிவாக எழுதிட்டார், அன்பென்னும் பிடியுள் அகப்படும் மலையேன்ட்டாரே. அது எப்படி இருக்குது? அன்புருவாம் பரசிவமேன்றார். புருவமத்தியில் இருக்கிற பரசிவம் எப்படி இருக்காரா? அன்புருவா இருக்கார். அந்த அன்பு உருவம் தான் அழியாத உருவம். அதுதான் இன்பு உருவம்னாரு. துன்புரு, இந்த உடம்பு துன்புரு. இந்த துன்புரு அனைத்தையும் தொலைத்து அன்புரு வழங்குவோர் உள்ளே இருக்கிறார். அவரை அடைதல் தான் சுத்த சன்மார்க்க பெருநிலை.